இதை விட்டுடலாம். அடுத்து ஓட்டிங் வந்துடும். ஓட்டிங்கில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது 37.69% வாங்கி முதல் இடத்துல கானா வினோத் இருக்காரு, 89,259. இது என்னன்னே எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் எப்போ பார்த்தாலும் பாதிக்கு பாதி டிஃப்ரெண்ட் இருக்கணும்னு ஏதாவது ரூல் இருக்கா? அது எப்படி வருது? போன வாட்டி போன வருஷத்துலேருந்து இப்படி தானே வருது. அது எப்படி இங்கே போடுவாங்க? எனக்கு பதில் சொல்லுங்கள் நீங்கள் யாராவது. உங்களுக்கு ஏதாவது புரியுதா? இது ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கவர் 1 லட்சம் இருந்தால் கீழே இருக்கவன் 50,000 வரான். இது போன வருஷத்துலேருந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது யார் வந்தாலும் இப்படி தான் நடக்குது. இது என்ன எனக்கு புரியவே இல்லை இந்த கால்குலேஷன். ஸோ கானா வினோத் இன்னைக்கு பார்வதி கூட ஒரு ஃபைட் மாதிரி ஒன்று சின்னதாக, அது பெரிய ஃபைட் கிடையாது, சின்ன ஃபைட் தான், அது பாட்டுக்கு போச்சு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் இந்த கானா பாடுறது இந்த மாதிரியான. இப்போ இன்னைக்கு லக்ஸரி வீட்டில் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணம் இவர் தான். இவர் இருந்தனால தான் 1000 பாயிண்ட் வந்தது. அந்த 1000 பாயிண்ட்ல சாப்பாடு எடுத்துக்கலாம், ட்ரெஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அவர் எடுத்துக்கலாம் இருந்திருக்கு. இந்த மாதிரி சூப்பராக ப்ளே பண்ணாவே நல்லா இருக்கு. இன்னைக்கு காலையில கூட இவருக்கும் அவருக்கும் ஒரு சண்டை வந்துருச்சு. இவரை போய் பைத்தியன்ட்டாரு.